வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இது நிதி ஆபத்துக்களை குறைப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை பணித்தலைவர் எவன் பபகியோர்கியோ தெரிவித்துள்ளார். முன்னதாக இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை மீண்டும் நிறுவுதல் மற்றும் தானியங்கி மின்சார விலை சரி செய்வு பொறிமுறையின் சரியான செயற்பாட்டை உறுதி செய்யவும் முன்னிபந்தனைகளை செயற்படுத்துதல், பன்னாட்டு பங்குதாரர்களின் உறுதியளிக்கப்பட்ட நிதி பங்களிப்பு மற்றும் கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றம் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு முக்கிய கவனம் செலுத்தி நிதி உறுதிப்பாடு மதிப்பாய்வை முடித்தல் போன்ற நிபந்தனைகளை நிறைவேற்றுவதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட உடன்படிக்கையை பெறுவதற்கு ஐஎம்எஃப்பின் நிர்வாக சபையின் அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மண்டதீவு பகுதியில் ஐநூறு கிலோகிராம் மஞ்சள் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மண்டதீவு பகுதியில் ஐநூறு கிலோகிராம் மஞ்சள் நேற்றைய தினம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் குறித்த மஞ்சள் கைப்பற்றப்பட்டதுடன் இருபத்தைந்து வயதான சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து கடத்தி வரப்பட்டு கைமாற்றும் போதே கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைதான சந்தேக நபரை ஊர்காவற்றுறை போலீசார் ஊடாக ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் இனங்களுக்கிடையில் பிரச்சினை ஏற்படுத்துவதற்கான முதல் தர காரணி அரசியல்வாதிகள் தான் என பிரதி அமைச்சர் முனீர் மொலபர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது என தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் மொலவர் தெரிவித்துள்ளார். மன்னார் உப்புக்குளம் பகுதியில் நேற்றிரவு வேட்பாளர் எம் எச் எம் வாஹிம் தலைமையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களோட நாட்டில் முஸ்லிம் சமூகம், தமிழ் சமூகம், சிங்கள சமூகம் பிரிந்து சில போது பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பது சம்பந்தமாக சில ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆய்வுகளோட முடிவில் சொல்லப்பட்ட விஷயம்தான், எமது நாட்டில் இடங்களுக்கு இடையில மதங்களுக்கு இடையில பிரச்சனை வாரத்துக்கான முதல் தர காரணி அரசியல்வாதி, ரெண்டாவது காரணி மொழி. வடக்கையும் தெற்கையும் மொழி ரீதியாக இணைத்து ஒரு சமாதான சகவாழ்வு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி பல அமைப்புகளை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். இந்த நாட்டில் வன்முறை அரசியலை நாங்கள் கண்டிப்பாக இல்லாமலா நிறைய பேரோட ஃபைல் மேல வந்திருக்கிய தேர்தல் முடிஞ்சத்தோட ஒரு சில அமைச்சர்கள் உள்ளுக்கு போற வாய்ப்பு, தேர்தல் முடிவுக்கு பின்னால உள்ளுக்கு போவாங்க.
தனியொரு நபரின் தேவைக்காக அரசாங்கம் செயற்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்திய குழு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடையது என அமெரிக்கா கூறுகின்ற போதிலும் அரசாங்கம் அதற்கு மாறான கருத்தை வெளியிடுவது ஆபத்தானது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான சந்திப்பு காலியில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார்.
මේ රටේ පාස්කු ඉරිදා බෝම්බේ පිපිරුණාම මොකද්ද සිදු වුණේ? මට ට්‍රම්ප් ජනාධිපතිතුමා ඉස්සෙල්ලා පණිවිඩයක් මං මේ ඇමරිකාවෙන් කට්ටිය එවනවා කියලා F B I එකෙන්. ඉතින් ඇමරිකන් දෙන්නෙකුත් මැරිලා තිබුණා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்கின்றார்.
පස්සේ මට කතා කරා. මොකක් හරි ඕනේ නම් කියන්න.
அவ்வாறு சென்று மேடைகளில் என்னை தூற்றுகின்றார்.
කතා කරලා අපි මේව කළා.
ஆனால் எதிர்க்கட்சி தலைவரை நல்லவர் என்கின்றார்.
ඊට පස්සේ ඒ අය බලලා ඊට එංගලන්තෙන් ආව, ඕස්ට්‍රේලියාවෙන් ආව, චීනය ඔක්කොම කතා කරලා අන්තිමට මාව හම්බෙලා කිව්වා මේක ඇතුලේ කරපු එකක්.
அப்படி ஒரு பிரச்சாரத்தை நான் கண்டதில்லை. மேதின கூட்டத்தை காலிமுகத்திடலில் நடாத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. அந்த திடலை அரசியல் தேவைகளுக்காக வழங்க முடியாது என அனைத்து கட்சிகளும் இணைந்து முடிவெடுத்தோம்.
මේක ඔය මේ මේ කණ්ඩායම I S I S සංවිධානයට අයිති.
ஆயினும் அதனை தற்போதைய அரசாங்கம் மீறியுள்ளது.
සහරානුයි අනික් කට්ටිය.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் அரசாங்கம் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
සහරානුයි අනික් කට්ටිය I S I S සංවිධාන.
உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றவுடன் ட்ரம்ப் எனக்கு அழைத்து அந்த நாட்டு புலனாய்வு துறையை அனுப்புவா என கேட்டார்.
මේක I S I S අය මේ කල්ලිය කරපු එකක් පිට කවුරුවත් නෑ කියලා. ඊට පස්සේ පණිවිඩයක් පස්සේ එව්වා. මං හිතන්නේ ඒක ගෝඨාභය රාජපක්ෂ කිව්වා අපි දැන් අපිට එතන සම්බන්ධකම් තිබුණ ඇමරිකන් එක්කෙනෙක්ට විරුද්ධව නඩු දානවා.
தாக்குதலில் அமெரிக்கர்கள் இருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏதேனும் தேவை ஏற்படின் அறிய தருமாறு ட்ரம்ப் என்னிடம் கூறினார். இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, சீனா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தோர் கதைத்தார்கள்.
දැන් නඩුවක් දාගෙන ඇවිල්ලා. අපි පත් කරා මේ ජනක සිල්වා කොමිසම.
அதன் பின்னர் அவர்கள் என்னை சந்தித்தனர். இது உள்நாட்டில் திட்டமிடப்பட்டது என்றும் இந்த குழு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு சொந்தமானது என என்னிடம் கூறினார்கள்.
ඒකෙනුත් වාර්තාව, අනික් කොමිටි වලිනුත් වාර්තාව. ඔක්කොම කියන්නේ මේකයි. එකම දේ කියන්නේ එක එක තැන්වලින්.
அதாவது சஹரான் உள்ளிட்ட ஏனையவர்கள் இணைந்து குழுவாக செய்த செயல் என்றும் வெளிநபர்கள் இல்லை என்றும் சொன்னார்கள்.
දැන් මොකද්ද කියන්නේ මේ මේ ආණ්ඩුව? නෑ මේක පිටිපස්සේ තව මුස්ලිම් කට්ටිය හිටියලු.
நாம் ஜனக சில்வா ஆணைக்குழுவை நியமித்தோம்.
வேறு ஆணைக்குழுக்களும் நியமிக்கப்பட்டன.
මේක පිළිගන්න බැරිලු.
அவற்றிலும் அதே விடயங்கள் தான் கூறப்பட்டுள்ளன.
එක පුද්ගලයෙක් කියන නිසා මේ ටික කියනවා.
இப்போது இந்த அரசாங்கம் என்ன கூறுகின்றது? இல்லை, இதன் பின்னணியில் இன்னும் ஒரு முஸ்லிம் குழு இருந்ததாக கூறுகின்றார்கள்.
සාමාන්‍ය මුස්ලිම් පුද්ගලයෙක් මේක සංවිධානය කරේ මේ ගෝඨාභය රාජපක්ෂගේ ජයග්‍රහණය.
இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள். தனியொரு நபர் கூறுவதால் அவர்கள் அதை சொல்கின்றார்கள்.
ඒක අලුතෙන් කරන්න ඕන කියලා.
கோட்டபாயவின் வெற்றிக்காக முஸ்லிம்கள் இந்த தாக்குதலை திட்டமிட்டார்களாம்.
අපි පැත්තකට දාන්න.
எம்மை ஒரு பக்கத்தில் வையுங்கள்.
මොකද ට්‍රම්ප් ජනාධිපති හිතන්නේ?
ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன நினைப்பார்?
මේ මං කරපු එකේ පළවෙනි වතාව වාරේ තමුසෙලා කියනවා හරි නෑ කියලා.
அவர் முன்னெடுத்த விசாரணையை தவறு என கூறுவதாக நினைப்பார். வரியை மேலும் நூறு வீதத்தால் அதிகரிப்பார்.
තවත් සීයකින් වැඩි කරනවා කියලා.
தனியொரு நபருக்காக இவ்வாறு செய்ய வேண்டிய தேவையுள்ளதா?
එහෙම කරගන්න ඕනේද? එක පුද්ගලයෙක් වෙනුවෙන්.
அடிப்படைவாதிகள் சிங்களம், முஸ்லிம், தமிழ் சமூகங்களில் உள்ளனர்.
ඉතින් මොකද්ද එතකොට කියන්නේ?
எனினும் சாதாரண முஸ்லிம்கள் கோட்டாபாயவை ஜனாதிபதியாக்குவதற்காக தாக்குதலை நடாத்தினார்கள் என இவர்கள் கூறுகின்றார்கள்.
මේ අන්තවාදී මුස්ලිම් අය කරා කියන එක නෙමෙයි. අන්තවාදීන් සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම එක්ක ඉන්නවා.
தனியொரு நபரை திருப்திப்படுத்துவதற்காக முஸ்லிம் மக்களை காட்டிக் கொடுக்கலாமா?
ඒත් සාමාන්‍ය මුස්ලිම් පුද්ගලයෝ ඇත්ත වශයෙන්ම ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපති කරන්න මේක කරා කියලා.
ஆதலால் இது குறித்து மக்கள் சிந்திக்க வேண்டும்.
හරි වැඩක්. එහෙනම් ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමා කෙලේ ගුණ සැලකීමක් හැටියට මුස්ලිම් අය භූම දාන කරන එක නැවැත්තුවා. කොහොමද මේ කතාව? ඒක අන්තිමට වෙන්නේ මේ මේ මේකේ බයින්න යන්නේ මේකේ.
உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமையால் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உரியவாறு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமையே வேட்புமனுக்களை நிராகரிக்க காரணம் என தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பத்திரிகையாளர் சங்கம் மற்றும் தேர்தல் ஆணைக்குழு ஆகியன ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த அரசியல் கல்வி அறிவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலினூடான அழுத்தமும் என்ற துணைப்பொருளில் தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது இலங்கை பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவரும் குருலு கூஜன கேரியகரவனம் மற்றும் உப பொருள் உப பொருளாளர் சட்டத்தரணி சிறில் பத்திரன ஆகியோரினால் தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவுக்கு நினைவு சின்னமும் வழங்கப்பட்டது.
ඔවුන්ගේ බලඇණි නියෝජිතයා පත් කරා. බලඇණි නියෝජිතයා අසනීප වෙනවා මේ මොහොතේ. අසනීප වෙච්ච නිසා නැවත
இளைஞர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு உரிமை உறுதிப்படுத்தப்பட வேண்டியது அவசியமான விடயமாகும். இருப்பினும் அவர்கள் உரியவாறு சட்டப்பூர்வமான ஆவணங்களை வழங்காத பட்சத்தில் அவர்களின் வேட்பு மனுக்களை நிராகரிக்க நேரிடுகிறது. நூற்றுக்கு இருபத்தி ஐந்து வீதம் பெண் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டியது அவசியமான விடயமாகும். ஆனால் இம்முறை தேர்தலின் போது இருநூற்று பதினாறு மனுக்களை நிராகரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உரியவாறு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமையே அதற்கு காரணமாக அமைந்திருந்தது.
පුළුවන් එම ලැයිස්තුවේ ඉන්න එක්කෙනෙක්ගේ නමක් යෝජනා කරලා එයාට ලිඛිතව දෙන්න මෙන්න අහවලාට බාර දෙන්න පුළුවන්.
நாட்டை அனுரவிடம் கையளித்தும் வாக்குறுதிகள் நிறைவேறவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுப நேரத்தில் நாட்டை அனுரவிடம் கையளித்தும் கூட வாக்களித்த எதனையும் இன்று வரை நிறைவேற்றவில்லை என வாக்குறுதி அளித்த எதனையும் இன்று வரை நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாவனெல்ல நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
අපි දැන් රටක් හැටියට, ජනතාවක් හැටියට පිට පිටම මුහුණ දෙන තුන්වෙනි මැතිවරණය. ජනාධිපතිවරණයකට මුහුණ දුන්නා, මහ මැතිවරණයකට මුහුණ දුන්නා.
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலுக்கு பின்னர் தற்போது மூன்றாவது தேர்தலை நாம் எதிர்நோக்கியுள்ளோம்.
එළඹෙන මැයි හය වෙනිදාට
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் விருப்பு வாக்குகளை பதிவிடுவது தொடர்பில் தீர்மானங்களை எடுப்பதற்கு முன்னர் கடந்த இரண்டு தேர்தல்களிலும் அரசாங்கம் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எதனை தெளிவாக நடைமுறைப்படுத்தியுள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
පළාත් පාලන මැතිවරණය පැවැත්වුණා. දැන් පළාත් පාලන මැතිවරණයේදී
கொள்கை பிரகடனத்தில் உள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என்பது குறித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகும்.
මාවනැල්ලෙත්, කෑගලු දිස්ත්‍රික්කෙත්, තුන් කෝරළෙත්, සතර කෝරළෙත් රටේම ජනතාව
அரசியலில் பிரகடனப்படுத்தப்படுவதும் நடைமுறைப்படுத்தப்படுவதும் என இரு அம்சங்கள் காணப்படுகின்றன.
තීන්දුව තීරණ ගන්නට පෙර අතිශයින්ම වැදගත් වෙනවා
பிரகடனப்படுத்தப்படுவதற்கும் நடைமுறைப்படுத்தப்படுவனவுக்கும் இடையில் இடைவெளியை விட்டுவிடாமல் சொன்னதை செய்வது சிறந்த அரசாங்கம் ஒன்றின் குறிகாட்டியாகும்.
ජනාධිපතිවරණයේදීත් මහ මැතිවරණයේදීත්
கடந்த இரண்டு தேர்தல்களிலும் சுபீட்சமான நாட்டையும் அழகிய வாழ்க்கையையும் நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என கூறிய தரப்பினரின் வாக்குறுதிகளை நம்பி சுப நேரத்தில் அனுரவிடம் நாட்டை மக்கள் ஒப்படைத்தனர்.
ජනතාවට ඉදිරිපත් කරපු ප්‍රතිපත්ති මාලාවෙන් කොච්චර ප්‍රමාණයක්
ஆனால் அரசாங்கம் வாக்குறுதி அளித்த எதையும் இன்று வரை நிறைவேற்றவில்லை.
පැහැදිලිව ක්‍රියාත්මක කරලාද තියෙනවනම් කියන කාරණාව.
ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அரிசி, பால்மா, தேங்காய் ஆகியவற்றின் விலைகளை குறைப்பதாக உறுதியளித்த போதும் பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன.
අපි බලන්න ඕන ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ අඩංගු වුණු
மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை கூட வழங்க முடியாத அரசாங்கம் இன்று ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது.
පොරොන්දු ටික ඉෂ්ට සිද්ධ කරලා තිබෙනවද නැද්ද කියන කාරණා.
நாம் முன்வைக்கும் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே முப்பத்தாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குவோம் என இந்த அரசாங்கம் உறுதியளித்த போதிலும் அந்த வாக்குறுதியும் இன்று மீறப்பட்டுள்ளது.
මං කැමති ඔබ සියලු දෙනාටම අද මේ රැස්වීම අවසානයේ ඔබගේ ගම් නියම් ගම් නගර බලා යනකොට මේ මාවනැල්ල ආසනේ පක්ෂ භේදයෙන් තොරව හැමෝටම මෙන්න මේ කාරණාව පිළිබඳව තොරතුරු සහිතව ඔබගේ ගමේ සියලු දෙනාට.
சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் வாகன திரைப்படத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஜீப் வாகனம் ஒன்றை திருடி சென்றமை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வாகனம் ஒன்றை விற்பனை செய்யவிருப்பதாக கூறி ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்ட உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்நிலையில் இந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். சந்தேக நபர் போலி அடையாளத்துடன் பல்வேறு பிரதேசங்களில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ராக்பிக் முகமது பாரிஸ் என்ற ஏழு ஆறு ஒன்று எட்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு ஏ என்ற தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உடையவரை கண்டுபிடிப்பதற்கே போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பில் தகவல் அறிந்தால் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவின் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு மூன்று ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தேர்தல் காரியாலய திறப்பு விழா நேற்று வவுனியா பூந்தோட்டத்தில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேர்தல் காரியாலய திறப்பு விழாவும் தேர்தல் கலந்துரையாடலும் நேற்று வவுனியா பூந்தோட்டத்தில் இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட குடியிருப்பு வட்டாரத்தில் நானா கருணாநிதி நேரடி வேட்பாளராக போட்டியிடுவதுடன் சூனா சந்திரசேகரன் பட்டியல் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். அவர்களது பிரதேச தேர்தல் அலுவலகம் பூந்தோட்டம் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கட்சியின் மூத்த உறுப்பினர் கானா வேலாயுத பிள்ளை தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் பான சத்தியலிங்கம், கட்சியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் பங்கேற்றனர்.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு நீண்ட காலம் தேவை. அதற்குரிய அவகாசத்தை நாங்கள் வழங்க வேண்டும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில எங்களுடைய பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனை மாத்திரம் அல்ல, எங்களுடைய அரசியல், எங்களுடைய உரிமை பிரச்சனை, தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்துக்கான தீர்வு எவராலும் வழங்கப்படவில்லை. வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய எதிர்காலத்தை, எங்களுடைய இருப்பை, தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற மிகவும் முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். நாங்கள் எங்களை ஆளுவதற்கு விடுங்கள். அப்படி கேட்கின்ற நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்தை ஒரு தேசிய கட்சிக்கு என்னென்று நாங்கள் கொடுக்கிறது? அப்படி நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்தை ஒரு தேசிய கட்சிக்கு கொடுக்கிறதுக்கு நாங்கள் முடிவெடுத்தோம் என்றால் எங்களுடைய மக்கள் சமஷ்டி வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தான் அரசாங்கம் உலகத்துக்கு சொல்ல எதிர்பார்க்கிறது. அதை மறந்துடாதேங்கோ. வவுனியா வவுனியாவாக இருக்க வேணும். வவுனியா இந்த மண்ணை சேர்ந்த இந்த பூர்வீக மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்களுடைய கையில இந்த வவுனியா மாநகரம் இருக்க வேணும்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.